ஏஜேகே கோவை எவர் சிக்கல். அதற்கடுத்து
கன்னிசேரி அணியினருக்கு ஒரு புள்ளி.
அருமை சித்தப்பு ராமையா சோதிடர் உரிமையாளர் புண்ணியகோடி பன்னந்தை அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கபடி போட்டிக்கு இந்த கபடி போட்டிக்கு நன்கொடை வழங்கிய அருமை சித்தப்பு ராமையா சோதிடர் உரிமையாளர் புண்ணியகோடி அப்பு அவர்களுக்கு இந்த கபடி போட்டி விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஆயிரத்தி ஒன்று நன்கொடை வழங்கிய அருமை சித்தப்பு புண்ணிய கோடி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. வாழ்த்துக்கள்.
ஏ அடுத்த தேரடு.
அவன் எடுத்துட்டான், அவன்கிட்ட பேச முடியாது. நம்ம நானாவது டப்பு கொடுக்கான் போங்க. ஒரே மேட்சில் வாங்கி அடிச்சு
இம்ப அடுத்த தேரடி சொல்லிவிடு.
உங்க மட்டும் வரட்டே
ஈசிஆர் ரோட்டில் யாரும் இருசக்கர வாகனங்கள் நிறுத்த தடை செய்யப்பட்டிருக்கிறது. இருசக்கர வாகனங்கள்
Third third raid
நிற்கும் இடத்தில் நிறுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த பைக்லாம் நிறைய நிற்கும், அங்கே ஒண்டி நல்லா நிப்பாட்டுங்க, பாதுகாப்பு இருக்கும்.
விசய புத்துரா சுரேந்திர தேரடி புஷ்காரா.
ஏய் தேரட்ரா வெங்கடேஷ் ஆடு.
third raid.
இம்பு பாயிண்ட் லீடிங், அவன் அவுட் ஆனா கூட பரவாயில்ல.
கதையை விட்டா போன சுத்தும் போது பாயிண்ட் போகாது.
மூணு பாயிண்டியா? நம்ம ரெண்டு பேர் தானா?
ரெண்டு ஜீரோ.
ஜீரோ இல்லை, ஐயோ ஒன்று
ஏ இல்லடா, ஆ போன
ஏ போன போன
போனஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி போடுறான். கால்டோக்கு போடலாம்ல, கால்டோக்கு போடுறா.
ரைட் அவுட் ஒரு புள்ளி விவிஆர் நகர்.
அவங்க போயிட்டாங்க. செட் ஆக மாட்டேங்க.
கையை வச்சு அடிக்க தானே.
ஸ்கோரர் என்ன இருக்குது? இரண்டாவது நீலமனை.
ப்ளூ கலர்ல எழுது. இந்த பாயிண்டையும் ப்ளூ கலர்ல எழுது. அதான்
ஸ்கோரர் கொஞ்சம் கரெக்டா இல்லைங்க, தெரிய மாட்டேங்குது. கணக்கு லென்ஸ் போடல, வேற ஒண்ணும் இல்ல.
வெரி குட் வெரி குட். அப்படியே அந்த ப்ளூ கலர்லயே ரெண்டு பாயிண்ட் எழுதுங்க. இரண்டு இரண்டு.
சிண்டையை பார்க்கறேன் அலையிறான்.
ஏ தேரு ஜனாரா.
First time out.
அதான் பார்க்க
Third raid.
இப்ப ஆறு ரன்னிங்ல இருக்கா? நீ தானே சிண்டையை பார்க்கறேன். ஒயிட் ட்ரெஸ் மாதிரி இருக்கான்.
ஏய் ஓடு கரடு. வேமாறா.
Raid down ஒரு புள்ளி கீழே கன்னிசேரி.
ஏ மரியா பண்றா.
தேர்ட்
இவர் பேக்க வர மாட்டாப்ல, கரெக்டா அடிக்கதானே கார்னரை.
ரைட் டவுன் ஒரு புள்ளி.
சரியான லாக்கில்.
ரைட் டவுன் ஒரு புள்ளி தூக்கி விடுங்க. கன்னிசேரி.
ஒரு வாரம் ரீடிங் அப்படியே கொண்டு வந்து
<laughs>
அண்ணே அலெக்சனே, அவர் ரெண்டு பேரும் லாக் ஆயிட்டான். தேர்ல ஒரு ஆள் ஒரு தடவை மாத்தி வேற ஆள் அனுப்பு.